அனைவருக்கும் வணக்கம். வீடியோவில் உள்ள வீட்டை பார்பதற்கு மட்டும் அழைக்கவும். மற்ற இடங்களில் உள்ள வீடு இடம் வேண்டுமென்றால் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளவும்.
இந்த வீடு வந்து ஒத்திக்கு வருது. ஒரு பெட்ரூம், ஒரு ஹால், ஒரு கிச்சன், அட்டாச்சு பாத்ரூமோடு வந்துடும். யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க மெம்பர்ஷிப் ஆகிட்டு கால் பண்ணுங்கள். ஓனர் நம்பர் கொடுத்துருவோம். நீங்கள் டேரெக்டாக ஓனர்கிட்ட பேசி இந்த வீடை முடிச்சுக்கலாம். எந்த ஒரு மீடியேட்டர் சார்ஜும் கிடையாது. விருப்பம் இருக்கவங்க மெம்பர்ஷிப் ஆகிட்டு கால் பண்ணுங்கள். வீட்டோட ஒத்தி அமௌண்ட்டு 2.5 லட்சம் மட்டும்தான். வீடு நீட்டான வீடு. ஒரு பெட்ரூம், ஒரு ஹால், ஒரு கிச்சன், அட்டாச்சு பாத்ரூமோடு வந்துடும். ஒரு சின்ன ஃபேமிலி தங்கிக்கலாம். வாசல் கிழக்கு பார்த்த வாசல். கரண்ட்டு தண்ணி எல்லாமே செப்பரேட்டாக கொடுத்துருக்காங்க. ஒத்தி அமௌண்ட்டு 2.5 லட்சம் தான். லீஸ் பீரியட் 2 வருஷம் வரும். வீடு வந்து செகண்ட் ஃப்ளோர் வீடு. வீட்டோட லொக்கேஷன் மதுரை கோயில் பப்பாக்குடிக்கு பக்கத்தில் வரும். யாருக்கு அந்த லொக்கேஷனில் விருப்பம் இருக்கோ அவங்க தொடர்பு கொள்ளுங்க. கம்மியான பட்ஜெட்டு, வீடு வேகமாக போயிடும். விருப்பம் இருக்கவங்க உடனே தொடர்பு கொள்ளுங்க. ஒத்தி அமௌண்ட்டு 2.5 லட்சம். வீட்டோட லொக்கேஷன் மதுரை கோயில் பப்பாக்குடிக்கு பக்கத்தில் வரும். வீடு செகண்ட் ஃப்ளோர் வீடு. வாசல் கிழக்கு பார்த்த வாசல். தேவைப்படுறவங்க தொடர்பு கொள்ளுங்க. வீடு நீட்டான வீடு, புது வீடு தான்.